அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சென்ற பாகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன் ஹிரா குகையில் ஒரு வானவர் தோன்றினதையும் அதன் மூலம் நபி அவர்களுக்கு ஏற்பட்ட திடுக்கத்தையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த பகுதியில் அந்த வானவர் நபி அவர்களிடம் என்னென்ன சொன்னார், அவர்களுக்குள்ளே என்னென்ன நடந்தது, அதற்கப்புறம் நடந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத சுருக்கமாக பார்க்க போகிறோம். இப்போது அந்த வானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நீங்கள் ஓதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நபி சொல்கிறாங்க, எனக்கு ஓத தெரியாதே, என்கிட்ட கல்வி அறிவு இல்லையே, எனக்கு ஓத தெரியாதே அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்கிறாங்க. அப்போது அந்த வானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப இறுக்கமாக டைட்டாக கட்டி பிடிக்கிறாங்க, மூச்சு திணற அளவுக்கு. அப்புறம் ஓதுங்கன்னு சொல்கிறாங்க. அப்பையும் நபி அவர்கள் எனக்கு ஓத தெரியாதே, நான் கல்வி என்கிட்ட இல்லையே, நான் கல்வி கற்காதவனாக இருக்கனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதே போல் 3 முறை கட்டி அணைச்சிட்டு அதுக்கப்புறம் ஓத சொல்கிறாங்க. நபி அவர்கள் அதையே திருப்பி சொல்கிறாங்க. அப்போது அந்த வானவர் சொல்கிறாங்க, உன்னையும் என்னையும் படைத்த இறைவனின் திருப்பெயரை கொண்டு ஓதுவீராக அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இறைவனுடைய தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் வானவர்க்குடைய தலைவன் ஜிப்ரீல் அப்படின்னு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சம்பவத்தில் தான் சூரத்தில் அலக்குடைய முதல் 5 வசனங்கள் இறங்கப்பட்டது. இந்த சம்பவத்தை நபி அவர்களால் கனவா நனவா எதுவுமே யூகிக்க முடியல. மனம் பதை பதைக்க தம்முடைய மனைவியான கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொல்கிறாங்க, எனக்கு ஏதோ ஆகிவிட்டது, என்னை போர்த்தி விடு, என்னுடைய உடலெல்லாம் வியர்க்குது, எனக்கு போத்தி விடுங்க, என்னுடைய உடலெல்லாம் நடுங்குது அப்படின்னு பதற்றத்தோடு சொல்கிறாங்க. நடந்ததை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வளவு அழகான ஆறுதல் மொழிகளை கொடுத்தாங்க தெரியுமா? நபி அவர்கள்ட்ட சொல்கிறாங்க, அப்படி ஒன்றும் ஆகாது, நீங்கள் ஆறுதல் அடையுங்கள், இறைவன் மீது ஆணையாக உங்களை இறைவன் ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான். ஏனென்றால் நீங்கள் உறவுகளை பேணி நடக்கின்றீர்கள், உண்மையை மட்டுமே பேசுகின்றீர்கள், சிரமப்படுவோரின் பாரத்தை சுமக்கின்றீர்கள், வறியவர்களுக்காக பாடுபடுகிறீர்கள், விருந்தினர்களை உபதேசிக்கிறீர்கள், சத்திய சோதனையில் ஆட்படுவோருக்கு உதவி செய்கிறீர்கள். எனவே நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்று ஆறுதல் கூறுகிறார்கள். இங்கு ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ளணும். இவர்கள் ஹிரா குகையில் தனிமையில் இருந்த வணக்கத்தையோ இறை தியானத்தையோ குறிப்பிட்டு இங்கு ஆறுதல் கூறவில்லை. ஒரு குழப்பமான சூழ்நிலையில் தனக்கு ஏதாவது விபரீதம் நடக்கும் என்று எண்ணும் பொழுது மனிதன் நாடுவது இறைவனைத்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இறை வணக்கம்தான், இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதுதான் மனித இயல்பு. ஆனால் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதை நாம் கவனிக்க வேண்டும். இங்கு நபியவர்களுடைய நற்குணத்தையும் நற்செயலையும் இறைவனிடம் முன்னிறுத்தி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆறுதல் கூறுகின்றார்கள். ஒவ்வொரு மனிதனும் இறை நம்பிக்கையோடு இருந்தாலும் சமூகம் சார்ந்த நற்செயலுக்கு முன்னுரிமை கொடுப்பது முக்கியம் என்பதை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவே இவ்விடத்தில் இந்த ஆறுதலை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறி நமக்கு இவ்விஷயத்தை நினைவு கூறச் செய்கிறார்கள். பின்னர் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுடைய உறவினரான வரக்கா பின் நௌபல் என்ற கிறிஸ்தவ பாதிரியாரிடம் கூட்டிச் செல்கிறார்கள். வரக்கா வயதில் முதியவராகவும் அரபு ஹிப்ரு மொழிகளில் புலமை பெற்றவராகவும் இருந்தார். இவர்தான் பைபிளை அரபு மொழியில் மொழிபெயர்த்தவர். நடந்த சம்பவங்களை தம் கணவருக்கு குகையில் நடந்த வானவர் காட்சியளித்ததையும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளக்கமாக கூறுகிறார்கள். அனைத்தையும் கவனமாக கேட்ட வரக்கா அவர்கள் இது உண்மை என்றும் இந்த வானவர் இவர்தான் வானவர் தலைவர் என்றும் இயேசு, மூசா ஆகியோருக்கு அதற்கு முன்பு தோன்றிய இறை தூதர்கள் அனைவரையும் இறை செய்தியை கொண்டு வந்தவர் என்றும் கூறுகிறார் என்றும் விளக்கமளிக்கிறார். இந்த இடத்துல வரக்கா கிறிஸ்தவராக இருந்ததுனால நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இயேசு என்று குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். நீங்களும் அவ்வாறே இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை தூதர் ஆவீர் என்று விளக்கம் அளிக்கின்றார். பின்பு கணவரும் மனைவியும் அமைதியடைகின்றனர். அந்த நேரத்தில் வரக்கா பின் நௌபல் அவங்க சொல்கிறாங்க, இந்த மக்கள் எல்லாம் இந்த மனிதரை இந்த ஊரை விட்டு வெளியேற்றி துரத்தி அடிக்கும் பொழுது இவரை அரவணைச்சு ஆறுதல் கொடுக்கறதுக்கு நான் இளமையாக இல்லாமல் போயிட்டேனே, என்னுடைய பார்வை என்னை விட்டு போயிருச்சே, நான் முதியவனாக இருக்கேனே அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்போ நபி அவர்கள் மிகுந்த கலக்கத்தோடு கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த மக்கள் என்ன ஊரை விட்டு அடித்து விரட்டுவாங்களா, என்னைய சித்திக்கின்னு அமீன்னு அழகிய பெயர்களால் அழைக்கிறாங்களே, இவங்க என்னை ஊரை விட்டு அனுப்பிடுவாங்களா, என்னை வெளியேற சொல்லுவாங்களா அப்படின்னு நபி அவர்கள் கலக்கத்தோடு கேட்குறாங்க. அப்போ வரக்கா பின் நௌபல் அவங்க சொல்கிறாங்க, இறை செய்தியை எடுத்து சொல்ல வந்த ஒவ்வொரு நபிமார்களும் சந்திக்காத நிலையை நீங்கள் சந்திக்கலை, இது எல்லா நபிமார்களும் சந்தித்து வந்த நிலை தான். சத்தியத்தை எடுத்து சொல்லும்போது சோதனைகள் வரத்தான் செய்யும் அப்படின்னு நபி அவர்களுக்கு அவங்க ஆறுதல் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன எல்லாம் நடந்துச்சு அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.